நாளின் தொடக்கம், புதிய நாளின் தொடக்கத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு தூய வாழ்நாள் தொடக்கம். அது என்ன வாழ்நாள் தொடக்கம்? அது தூய வாழ்நாள் தொடக்கம். தூயவராக வாழ வேண்டும். ஆனால் தலைப்பு என்ன சொல்கிறது? தூய வாழ்க்கை வாழ தொடங்குங்கள் என்று சொல்கிறது. தூய வாழ்க்கை வாழ வேண்டுமா, தொடங்க வேண்டுமா என்று சிந்தித்து கொண்டிருந்தேன். சிந்திக்கிற பொழுதுதான் இந்த தலைப்பு எவ்வளவு ஏற்புடையதாக இருக்கிறது என்பது தெரிகிறது. இனி இவர்களே, தொடக்கம் என்றால் என்ன? ஒரு காரியம் தொடங்குகிறது. தொடக்கம் எப்பொழுதுமே எதை குறித்து காட்டுகிறது என்று சொன்னால், இன்னும் நாம் செல்ல வேண்டிய இடங்கள் இருக்கிறது என்பதை குறித்து காட்டுகிறது. தொடக்கம் என்கிற பொழுது அது முடிவல்ல, அது ஒரு தொடர் பயணம். அது இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறது. அது எங்கு சென்று முடியும்? எங்கு சென்று வேண்டுமானாலும் முடியலாம். ஒரு பயணத்தை தொடங்குகிறவர் அவர் விரும்புகிற இடத்தில் அதை நிறைவு செய்ய முடியும். இது போதும் என்று அவர் நினைத்தால் நிறுத்திவிடலாம், இல்லை என்றால் தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டே இருக்கலாம். எனவே தூய வாழ்நாள் தொடக்கம் என்று சொல்லுகிற பொழுது, இந்த நாளிலாவது நாம் நம்முடைய தூய்மையை தொடங்க வேண்டும். அதை கடவுளுடைய ஒளியில் வழிநடத்தி செல்ல வேண்டும். அதற்கு நம்முடைய பாதுகாவலருடைய வாழ்க்கை நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்கிற சிந்தனையில் இந்த தலைப்பு எடுக்கப்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். இனி இவர்களே, இந்த புதிய நாள் தொடங்கி இருக்கிறது. இது எப்பொழுது முடியும்? இது முடிவதற்கு ஒரு காலம் இருக்கிறது. அதுபோல தூய வாழ்வை நாம் தொடங்குகிறோம் என்றால் அது முடிவதற்கு ஒரு காலம் இருக்கிறது. எப்பொழுது? நமது இறப்பு. நமது இறப்பு வரையிலும் நாம் தூய்மையை கடைபிடித்தாக வேண்டும், தூய்மையை வாழ்ந்தாக வேண்டும். தூய்மை வாழ்வதற்கான அழைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவிலியம் சொல்கிறது, நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி கடவுள் தொடக்கத்திலேயே கிறிஸ்துவின் மூலமாக நம்மை தேர்ந்தெடுத்தார். இனி இவர்களே, இதுதான் கடவுள் நம்மிடம் விரும்புகிற ஒரு அழைப்பு, கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இந்த தூய வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்வது? தொடக்கத்திலே என்னால் அப்படி வாழ்ந்து விட முடியுமா? ஒரு திருக்குறள் சொல்கிறது, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. உங்களுடைய பிறப்பு சிறப்பானதாக இருக்கும் என்றால் நல்லது, இல்லை என்றால் நீங்கள் தோன்றாமல் இருந்தால் சரி என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை என்னுடைய தொடக்கம் சரியில்லை என்றால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் சரியில்லாமல் போய்விடுமா? அப்படி அல்ல. என்னுடைய வாழ்நாளை நான் எப்படி தொடங்கி இருக்கிறேன் என்பது முக்கியம் அல்ல, நான் தொடங்கி இருக்கிறேனா என்பதுதான் முக்கியம். நான் தொடங்கிவிட்டேன் என்றால் என்னுடைய வாழ்க்கையை என்னால் சரி செய்து விட முடியும்.
இனியவர்களே, நான் தொடங்கி இருக்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்க்கை அத்தோடு முடிவதல்ல, இன்னும் அது தொடர் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை எந்த நேரத்திலும் நான் சரியான விதத்தில் நான் திருப்பிக் கொள்ள முடியும். நான் ஒருவேளை தவறான பாதையில் செல்கிறேன் என்றால் சரியான பாதை எது என்பதை அறிந்து கொண்டு அந்த பாதைக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கையை நான் நகர்த்திக் கொள்ள முடியும். என்னுடைய வாழ்க்கையில் நான் மொத்தமும் பிழையை ஏற்படுத்தியிருக்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்க்கையின் மீதம் இருக்கிற இந்த தொலைவில், இந்த மீதம் இருக்கிற இந்த காலத்தில் என்னுடைய பிழைகளை எல்லாம் நான் சரி செய்து விட முடியும். என்னுடைய வாழ்க்கை இன்னொருவருக்கு பயனில்லாமல் இருக்கும் என்றால் மீதி இருக்கிற காலத்தை பயனுள்ள வாழ்க்கையாக என்னால் வாழ வைக்க முடியும். இனியவர்களே, தூய்மை என்பது நிறைவல்ல, அது தொடர் பயணம். எனவே தான் தூய வாழ்வின் தொடக்கம் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் முழுமையை அடைந்து விட்டேன் என்று எவராலும் சொல்லிவிட முடியாது. நான் தூய்மையின் நிறைவில் இருக்கிறேன் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. புனித பவுலடிகளார் சொல்வார், நான் பெருமை பாற்று கொள்ளாதபடி என்னுடைய உள்ளத்தில் ஒரு முள் ஒன்று தைத்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும்தான் எனக்கு மிகப்பெரிய இடைஞ்சல். அதை எடுத்து விடுமாறு நான் ஆண்டவரிடம் வேண்டினேன். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? என் அருள் உனக்கு போதும், பலவீனத்தில் என் அருள், என் வல்லமை வெளிப்படும். இனியவர்களே, இயேசு கிறிஸ்துவோடு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து பவுலடிகளார் சொல்லுவார், நான் கிறிஸ்துவை போல வாழுகிறேன். Imitate me as I imitate Christ என்பார். கிறிஸ்துவை அப்படியே நான் பிரதிபலிப்பது போல நீங்கள் என்னை பிரதிபலியுங்கள். அப்படி என்றால் அவ்வளவு தூரம் கிறிஸ்துவை ஒட்டி வாழ்ந்த பவுலடிகளார் சொல்லுவார், என்னிடம் குறைவு இருக்கிறது, நான் நிறைவானவன் அல்ல என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தூய வாழ்வு என்பது முழுமையை நோக்கிய பயணம், அது முழுமை அடைந்த பயணம் அல்ல. எப்பொழுது நாம் முழுமை பெறுவோம்? எப்பொழுது நாம் ஆண்டவரை அடைகிறோமோ அப்பொழுதுதான் முழுமையை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவரை இது ஒரு தொடர் பயணம். அந்த தொடர் பயணத்தில் எப்படி வாழ்கிறோம் என்பதை நம்முடைய பாதுகாவலருடைய வாழ்க்கையில் இருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். இன்றைய நாளில் நாம் வாசித்த நற்செய்தி வாசகம், நம்முடைய பாதுகாவலர் சந்தியாப்பரும் அவருடைய சகோதரரும் தன்னுடைய தாயோடு சேர்ந்து ஆண்டவரிடம் செல்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? எங்களுக்கு முதல் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அமர்வதற்கான இருக்கையை தாருங்க. அது இருக்கைக்கான சண்டையா? அதிகாரத்திற்கான சண்டை. நாங்கள் 12 பேர் இருக்கிறோம், நீர் கண்டிப்பாக ஆட்சி உரிமை பெறப்போகிறீர், ஒரு பெரிய மனிதராக மாறப்போகிறீர். அப்பொழுது இந்த 10 பேரை விட நாங்கள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், இந்த 10 பேர்களை விட நாங்கள் மேலானவர்களாக இருக்க வேண்டும். யாருக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பீர் என்பதை எங்களுக்கு உறுதி செய்யும். மற்றவர்களுக்காக அல்லது மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய வாழ்க்கை எனக்கு வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது, அவருடைய ஆசையாக இருக்கிறது.
இயேசுவோடு பயணிக்கிற பொழுது தன்னுடைய பணிவாழ்வு இன்னும் தொடங்கவில்லை. பணிவாழ்வை தொடங்கும் முன்பாகவே அவருக்கு இருக்கிற ஆசை அதிகார ஆசை. நான் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இனியவர்களே, அவருடைய வாழ்க்கையினுடைய தூய்மை நிறைவு எப்படி அடைகிறது? திருத்தூதர் பணிகள் 12ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், அவர் வாளால் வெட்டப்பட்டு மரிக்கிறார். கடவுளுக்காக முதல் மறைசாட்சியாக மாறுகிறார். திருத்தூதர்களிலே மற்றவர்களுக்கு மேலாக நான் இருக்க வேண்டும், மற்றவர்களை அதிகாரம் செய்யக்கூடிய இடத்தில் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கையின் தொடக்கம் எப்படி இருக்கிறது என்பதல்ல, அதனுடைய நிறைவு தூய்மையானதாக இருக்க வேண்டும். அதனுடைய நிறைவு கடவுளுக்கானதாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையின் நிறைவில் நான் கடவுளை முழுமையாக பெற்றேன் என்கிற மனநிலையை தான், கடவுளுடைய ஏற்புடைய வாழ்க்கை முழுமையாக வாழ்ந்தேன் என்கிற நிறைவு தான் தூய்மை நிறைவு. அதை நம்முடைய பாதுகாவலர் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இனியவர்களே, தூய வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் எல்லாரும் நாம் ஆசைப்படுகிறோம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. நமக்கு தூய்மை குழந்தை பருவத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தூய்மையை நான் காத்துக் கொள்கிறேனா என்பதுதான் நமக்கான கேள்வி. பாதுகாவலர் தொடக்கத்தில் எப்படி இருந்தார் என்று தெரியவில்லை. பயணத்தில் அவருக்கு சற்று நெருடல் ஏற்படுகிறது, சரிவுகள் ஏற்படுகிறது. ஆனால் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் அதை அவர் சரி செய்து முழுமையாக தூய்மை நிறைவை அடைகிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்கிற சரிவுகளை நம்மால் சரி செய்துவிட்டு வாழ்க்கையின் நிறைவை நோக்கி, தூய்மை நிறைவை நோக்கி நம்மால் பயணிக்க முடியுமா? தூய்மையை நாம் தொடங்கி இருக்கிறோம், தூய்மையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டியது இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்படுகிற அழைப்பாக இருக்கிறது. இனியவர்களே, தூய்மையின் அல்லது தூய வாழ்நாளின் தொடக்கத்தில் நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை தூய்மைக்கு ஏற்ற வகையில் மாற்றிக்கொள்வோம். தூய்மையின் நிறைவை அடைவதற்கு பாதுகாவலர் வழியாக ஆண்டவர் நமக்கு அருள்வாராக. ஆமென்.